டக்கர் சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த Mahindra type cultivator. Mahindra type கல்டிவேட்டரில் என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, இதை வந்து இந்த மேக்ஸிமம் இந்த கல்டிவேட்டரை எவ்வளோ ப்ராப்ளம் இல்லாமல் எவ்வளோ ஹைஃபையாக பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். நம்மளே ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம், மகேந்திரா கல்டிவேட்டர் ஓட்டினா பில்லு அடைக்கும், அந்த மாதிரி எம்எஃப் டைப் கல்டிவேட்டருக்கும் இதுக்கும் அது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் நிறைய பேர் வந்து இந்த மகேந்திரா டைப் கல்டிவேட்டர் தான் நிறைய என்கொயரி வந்ததுனால, சரி அவங்களுக்கு விருப்பப்படுற இதே மாடலை அதில் எந்த அளவுக்கு நம்ம பிரச்சனை இல்லாமல் மிச்சவங்க பண்ணுறதுக்கும் நம்ம என்னால் பண்ண முடியும் அப்படின்றத யோசித்து இதை வந்து பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம பண்ணினது இதில் வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இந்த போல்ட்டு பூராமே அரை அரைக்கா போல்ட்டு போட்டிருக்கோம். அரை அரைக்கா போல்ட்டு போடும்போது இதனுடைய ஸ்பேஸ் அதிகமாக வர்றதுனால அடிக்கடி என்ன 100% லூஸ் ஆகாமல் டைட்டு உங்களுக்கு ஃபுல்லாக நிற்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே அரை அரைக்கா போல்ட்டு கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கோம். அடுத்தபடி என்ன பார்த்துருக்கீங்க அப்படின்னா, இந்த பெட்டு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளர வச்சு வெல்டு பண்ணுவாங்க. அது அந்த அளவுக்கு நிற்காது, அந்த இடத்துல கிராக் வரும். அதுக்காக இங்கே நம்ம க்ளோஸ் பண்ணி இந்த 5 கலப்பை கொடுக்குற மாதிரி இந்த பெட்டை வந்து இந்த மாதிரி லாக் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இந்த டாப் லிங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஹோல்ஸு சின்ன ஹோல்ஸ் கொடுத்துறோம். அதுக்கப்புறம் கீழே நம்ம எப்பவும் போல் இந்த ரெண்டு பின்னு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்ச்சு பின்னு கொடுத்துட்டோம். இதில் இருந்த பின்னை எடுத்துகிட்டு எல்லாமே வந்து முக்கால் தான் பாலிஷ் ராடு தான் வரும். 22 பாலிஷ் ராடு வரும். நம்ம ஒரு இன்ச்சு பின்னு கொடுத்துட்றோம். அங்கேயும் ஒரு இன்ச்சு பின்னு கொடுத்துட்றோம். அதனால் ஸ்ப்ரிங் வந்து கலண்டு விழுகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ப்ளஸ் புஷ் டைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம்லேயே வந்து இந்த பட்டை அணையிற மாதிரி போட்டிருப்பாங்க. நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம்லேருந்து ஒரு பீஸ் கொடுத்து ரெண்டு பக்கம் கொடுத்து வெளியில் இழுத்து போட்டிருக்கோம். இப்படி போடும்போது என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆம் வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் தேயாது, சைடு அணைஞ்சு ஆம் கிராக் ஆகாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இந்த புஷ்ஷு விரியாமல் இருக்கிறதுக்கு இங்கே ஒரு போல்ட்டு கொடுத்து லாக் பண்ணியிருக்கோம். அப்புறம் இந்த பில்லு வந்து அடைக்குது அப்படின்ற கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா arm to arm regular size உங்களுக்கு 13 இன்ச்சு கிளியரன்ஸ் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 19 இன்ச்சு, இந்த ஆமுக்கு இந்த ஆமுக்கு 19 இன்ச்சு கிளியரன்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பில்லு அடைக்குது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் வராது. ப்ளஸ் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஆமு ஃபுல்லாக லோட் பண்ணி செட்டிங் வந்து பின்பக்கமாக இழுத்து வச்சுருக்கோம். இந்த ரெண்டு போல்ட்டுமே வெளியில் இருக்கிற மாதிரி கரெக்டாக கொழு வச்சா வச்ச இடத்துல கொழு உழவு எடுக்கிற மாதிரி.
இதனால உங்களுக்கு உழவு இழுத்துட்டு போகும் அப்படின்ற ஒரு கண்டிஷன் இல்லாமல் வச்ச இடத்துலையே உழவு எடுக்கிற மாதிரி. நிறைய பேர் நம்ம மகேந்திரா டைப்பு இந்த கல்டிவேட்டர் பார்த்தீங்கன்னா உழவு வரல, மேலே மணல் மூட்டை கல் கில்லு அந்த மாதிரி வச்சு ஓட்டிகிட்டு இருப்போம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு காஞ்ச காடாக இருந்தாலும் வச்ச இடத்துலையே வந்து உழவு எடுக்கும். ரெண்டாவது ஆம் டு ஆம் நமக்கு கிளியரன்ஸ் ஜாஸ்தி இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த பில்லு அடைக்குது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வராது. ப்ளஸ் எல்லாமே அரை அரைக்க போல்ட்டு கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் ஒரு பீஸ் போட்டு நம்ம அதை தேவையில்லாமல் அந்த கிராக் வரும், வெல்டிங் ஜாஸ்தி பண்ணாமல் நம்ம இந்த பீஸ்லேயே இதில் ஒரு போல்ட்டை போட்டு சப்போர்ட் பண்ணிட்டோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சேனல் கிளியாமல் இருக்கிற உள்ள ஒரு 10 mm இதை வாசர் இது பண்ணியிருக்கோம், ஒரு வாசர் பட்டையிலே வெட்டி போட்டிருக்கோம். ப்ளஸ்ஸு இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் வந்து அடித்து உங்களுக்கு காடி ஆயிரும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் வராத அளவுக்கு இங்கே வந்து ஒரு 16 mm கம்பி கொடுத்துருக்கோம். அந்த பக்கம் ஃபுல் வெல்ட் ஆயிரும். இந்த சதுர கம்பி கொடுக்காம உருண்டை கம்பி கொடுத்துருக்கோம். அப்படி கொடுக்கும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கேப் கிடைக்கும், ரேடியஸ் இருக்கிறதுனால அதில் வெல்டிங் ஃபுல்லாக லோட் ஆயிரும். ப்ளஸ் இந்த பின்னு பெருசு மாற்றுறதுனால என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா லைஃப்பில் இப்போ நாள் போக போக அடித்து இந்த இடத்துல பள்ளம் உழுவுறது வந்து சின்ன பின்னாக இருந்தால் டக்குன்னு நம்ம கட்டுற மாதிரி அதிகமாக அடி வாங்கி பள்ளம் உழுவும். இப்போ நம்ம ஒரிஞ்சி பின்னு இருக்கிறதுனால ஜாஸ்தி, அதாவது அந்த பின்னுக்கு இந்த பின்னு கொஞ்சம் லைஃப் கூட வரும். ப்ளஸ் இந்த இடத்துல நம்ம அடி வாங்காமல் இருக்கிறதுக்கு இதில் ஒரு 16 mm, இங்கே ஒரு 6 mm, 22 mm திக்னஸ் இருக்குது. அவ்வளோ ஈஸியாக வந்து அடி வாங்கிறாது. இந்த இடத்துல இந்த போல்ட்டு போடுறதுனால உழவு ஓட்டிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி கலப்பை இப்படி டேர்ன் பண்ணி நம்ம வண்டியை திருப்பும்போது இந்த இதை இப்படி இப்படி விரித்து விடாமல் ஒரே பொசிஷனில் இருக்கிறதுக்காண்டி இங்கே ஒரு போல்ட்டை போட்டு புஷ்ஷை போட்டு லாக் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு ரீஒர்க் பண்ணணும் அப்படின்னா இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு பட்டையை வச்சு வெல்டு பண்ணல, எல்லாமே போல்ட்டு கொடுத்துருக்கோம். இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த போல்ட்டை நீங்கள் கழட்டினீங்க அப்படின்னா டக்குன்னு ஆங்கில வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம், நம்ம ரீஒர்க் பண்ணிக்கலாம். இது பெரும்பாலும் உங்களுக்கு லைஃப் நல்லாவே இருக்கும். இதில் சப்போஸ் நம்ம ஃப்யூச்சரில் என்னைக்காவது ரீஒர்க் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இந்த புஷ்ஷோட பட்டை இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இந்த பட்டை இந்த பக்கமாக அடிப்பக்கம் மட்டும்தான் வெல்டிங் கொடுத்துருக்கோம். இதை கட் பண்ணி எடுத்து விட்டிங்கன்னா இந்த ஆங்கிள் எந்த டேமேஜ் இருக்காது. இப்போ நல்லா தெரியும் உங்க பாருங்கள், ஆம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டையில் உரசாமல் இருக்கும். இதில் ரெண்டு 10 mm பட்டையை கொடுத்து ஜாயின் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு பிளேட்டு, இந்த பிளேட்டு அந்த பின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த இதே ஆமில் இந்த பழைய செட்டிங் ரெடி பண்ணீங்க அப்படின்னா 10 வருஷம் ஆனாலும் திருப்பி இந்த கலப்பையை ரீஒர்க் பண்ணீங்க அப்படின்னா ஃபுல் கண்டிஷனுக்கு உங்களுக்கு திருப்பி இந்த மாடலில் நம்ம கொண்டுட்டு வந்துடலாம். இங்கே நம்ம இந்த ஆம் இந்த மாதிரி டிஸ்டன்ஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு நல்ல டிஸ்டன்ஸு தெரியும். இங்கே இந்த பின்னை போட்டு விரிய விடாமல் இதை வந்து லாக் பண்ணியிருக்கோம். இந்த சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு பின்னுக்குமே இந்த பட்டையை கீழே இறக்கியிருக்கோம். அதனால் உங்களுக்கு வந்து ரெண்டு சேனலுமே எல்லாமே உங்களுக்கு ஈக்குவலாக வந்து லோடு வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் மெயினாக நம்ம பண்ணியிருக்கிறது இந்த அரையரிக்கா போல்ட் எல்லாமே பெரிய போல்ட்டு கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு ஃப்ரேம் போல்ட்டு வந்து அடிக்கடி லூஸ் ஆகாது. இதில் வந்து இங்கே காட்டுப்பா, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே இந்த சேனல் வந்து இப்படி டேப்பராக தான் இருக்கும். அப்போ வந்து நம்ம 12 mm TVS போல்ட்டோ இல்லை வேறு ஏதோ ஒரு அரை போல்ட்டோ போடும்போது இந்த ஹெட்டு வந்து கம்மியாக தான் இருக்கும். அமுத்தி பிடிக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏரியா கம்மியாக இருக்கும். டைட் வந்து ஃபுல்லாக எடுக்காது, அடிக்கடி லூஸ் ஆகும். நான் நிறைய கலப்பையில் பார்த்துருக்கேன், பழைய கலப்பையில் இந்த செட்டு அப்படியே உங்களுக்கு தனியாக ஆடும். இதில் வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. ப்ளஸ் இந்த போல்ட்டே உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனாலும் நமக்கு எல்லா ஏரியாவிலையும் அந்தந்த ஒரு லோக்கல் ஊர்லேயே நமக்கு இந்த அரேரிக்கா MS bolt கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஸ்பானர் வந்து ரெகுலர் தான், நம்ம எல்லா வண்டிக்காரங்கள்ட்டையுமே இருக்கும். நான் மெயினாக இதில் யூஸ் பண்ணுற எல்லா போல்ட்டுகளுமே வந்து ஏதாவது ரொம்ப அன்சைஸாக யூஸ் பண்ணுறது கிடையாது. நம்ம கையில் ரெகுலராக இருக்கக்கூடிய ஸ்பானருக்கு தகுந்த மாதிரி போல்ட்டுகளை தான் பெரும்பாலும் நான் அப்படி தான் சாய்ஸ் பண்ணுவேன். இதில் உங்களுக்கு அரை இருக்க போல்ட்டு கொடுக்குறதுனால இந்த ஹெட்டு ஃபுல்லாக இருக்கிறதுனால உங்களுக்கு லூஸ் கொடுக்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுவுமே வந்து நம்ம ஒரு இன்ச்சு பின்னு தான் கொடுத்துட்றோம். ஒரு இன்ச்சு பின்னு கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த காடி வந்து நல்லா ஸ்ப்ரிங் காடி வந்து நல்லா ஆழமாக போட்டிருக்கோம். அதனால் வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இங்கே இந்த ஸ்ப்ரிங்கோட லோடு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அளவுக்கு ஃபுல் லோடு இருக்குது ஓப்பனில் இருக்கிறதுனால. அதனால் ஆம் வந்து அடிக்கடி தேவையில்லாமல் ஆக்ஷன் ஆகிக்கிட்டே இருக்காது. கொஞ்சம் ஓவர் டைட் சாயிலாக இருந்தால் மட்டுமே தான் உங்களுக்கு ஆம் வந்து பின்னாடி வரும். பில்லும் உங்களுக்கு ஓரளவுக்கு அடைக்காது. நம்ம எந்த அளவுக்கு டெப்த்து கொடுத்து இதில் ஓட்ட முடியுமோ ஓட்டலாம். இந்த கலப்பையை வந்து மேக்சிமம் எவ்வளவு இருந்த பிரச்சனைகளை சார்ட் அவுட் பண்ணி எந்த அளவுக்கு நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னு நம்ம சிந்தனைக்கு தோன்றுனதை வச்சு இதில் இந்தந்த பிரச்சனையில் ஒரு சிந்தனைன்றது கிடையாது. நம்ம வண்டி வச்சு ஓட்டுறோம், நானும் வண்டி ஏறி ஓட்டுவேன், எனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இந்த கலப்பையில் வரும் அப்படின்னு நான் எதை எதை ஃபீல் பண்ணனோ அந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு அரெஸ்ட் பண்ணி இதை பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம். கலப்பை யாராச்சும் தேவைப்படும் நண்பர்கள் கீழே இருக்க ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த கலப்பையை பற்றி உங்களுக்கு ஏதாவது விமர்சனங்கள், மாற்று கருத்து இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.